isreal காசா யுத்தம் தொடங்கிய போதே நாம் சொல்லியிருந்தோம், இந்த யுத்தம் முடியாது, மூன்றாம் உலகப் போரில்தான் சென்று முடியும் என்று. அந்த இடத்திற்கு நேராக தான் இப்போது இது நகர்ந்து கொண்டே செல்கிறது. இது அநேக பொருள் சேதங்களையும் உயிர் சேதங்களையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட ஆரம்பித்து விட்டது. இது வருகின்ற வருடத்தில் மிக பெரியதான ஒரு மாற்றத்தை உண்டாக்கப் போகிறது. isreal காசா யுத்தம் ஆரம்பிக்கும் போது 250 மசூதிகளை இந்த இடைப்பட்ட காலத்தில் யுத்தத்தில் இடிக்கப்பட்டது. அது அவங்க போட்ட ராக்கெட்டில் இடிக்கப்பட்டது, இவங்க போட்ட ராக்கெட்டில் இடிக்கப்பட்டதுன்னு மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொன்னாலும் மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு வருடத்தில் மட்டும் பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 500 மசூதிகளுக்கு மேல் இடிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய நோக்கம் இது அல்ல. அப்படியே வந்து வந்து அலெக்சா மசூதி அங்கதான் இதை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த இடத்தை தங்கள் வசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரவேலர் விரும்புவார்கள். அவர்கள் இடிக்கப் போகிற கடைசி மசூதியாக இதுதான் இருக்கும். அதுதான் மூன்றாம் உலகப் போருக்கான ஆரம்பமாகவும் இருக்கும். இதை தெளிவாக சொல்வதற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால், லூக்கா 21:24 படி அது புறஜாதியாரின் காலம் நிறைவேறுவதற்கான ஒரு அடையாளம். எனவே இது மிக முக்கியமான ஸ்தலத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது.